ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? தேங்காய் நல்லா உறைஞ்சிருக்கு. இந்த தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டுண்டு நான் உளுத்தம்பருப்பை போட்டுக்கிறேன். என்னைக்காவது வெளியில் போகிற வேலை இருந்துன்னா நம்ம சமையலை பாதியில் நிறுத்திட்டு போயிட்டோம்னா வந்து நம்ம சட்டுன்னு சமையலை செஞ்சு முடிச்சிடலாம். போன இடத்துல நமக்கு லேட் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம சமையலை தொடங்கினா ரொம்பவே லேட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷனும் ஆகும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சாச்சு. இதை கூட்டில் நம்ம சேர்த்துருவோம். நெக்ஸ்ட் இதே கரண்டிலே நான் வந்து நெய்யை விட்டு நான் ரசத்துக்கு தாளிச்சேன்னா அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை வரும். ஸோ அதனால் இந்த கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சம் நெய்யை விட்டு நான் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து கொத்தமல்லி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. கொத்தமல்லி எப்பயுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா வாடி போயிடும். ரசம் ரெடி. வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி ப்ரெஷர் பேனில் சாதமும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து உப்பு மிளகா அப்படிலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு கறியும் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கறி நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இன்றைக்கி சமையல் வந்து தக்காளி ரசம், கொஞ்சமாக கோஸ் இருந்து அதில் கூட்டு செஞ்சுருக்கேன், உருளைக்கிழங்கு கறி, அப்பளம். பாருங்கள், சட்டுன்னு நமக்கு வேலை முடிஞ்சிருக்கு. Thank you for வாட்சிங்.